Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுதாகர் விஷயத்தில் இனி எந்த விதத்துலையுமே பிரச்சனை வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் இவங்க எழுதி கொடுத்துட்டு வந்தபடி ஹானஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க. ஆனால் சுதாகர் ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. பாக்கியாவை திரும்ப திரும்ப பிரச்சனையில இழுத்து விட்டுட்டே இருக்காரு. இப்போ அந்த ஆள்கிட்ட 50,000 ரூபாய் தான் பணம் கொடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனால் 5 லட்ச ரூபாய் கொடுக்க சொன்னதா கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு. காரணம், இவங்க அட்வான்ஸ் பணம் கொடுத்தாதான் நான் பிஸ்னஸில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அதாவது இந்த சமையல் வேலையை நான் அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ நீங்கள் பாதி அமௌண்ட்டாவது கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் ஏற்கனவே 5 லட்சம் கட்டிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. சார், அதை எப்படி சொல்ல முடியும், நான் தான் 50,000 தானே கொடுத்தேன் அப்படின்னு. அங்கே என்ன சிசிடிவி ஃபோட்டோ கேமரா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இருந்த மாதிரி தெரியல, அது ஏதோ சின்னதாக பொட்டி கடை மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்புறம் என்ன முத்துக்குமரன், நீங்கள் போயிட்டு நேராக அவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டேனே, இன்னமும் ஏன் நீங்கள் ஏற்பாடு பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை, நான் பேசாமல் இப்படி பண்ணுறேன்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு, நான் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா ஏன் இன்னும் ஆர்டர் வரலன்னு கேட்குறேன் அப்படின்னு. அதெல்லாம் சரியாக இருக்காது, ஆர்டர் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்க, அதனால தான் நான் செய்யலை, இல்லைனா நான் ஏன் செய்யாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் மேலே நம்ம அதிகமாக பேசினா 50,000 ரூபாய் பணம் உங்ககிட்ட வாங்கினேன், இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த பிரச்சனையை ஈஸியாக முடிச்சிருவாங்க. நான் சொல்கிற மாதிரி மூவ் பண்ணால் மட்டும்தான் இது பிரச்சனை பெருசாகும் அப்படின்றாங்க. சார், அவங்கக்கிட்ட நான் 50,000 தான் கொடுத்தேன், அங்கே நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு. அவங்கெல்லாம் அவங்களோட ஆளோ இல்லை சாப்பிட வந்தவங்களோ தான் இருக்க முடியும், கண்டிப்பாக இந்த விஷயத்தில் அவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சார், நான் அதே மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த ஆள் போயிட்டு அந்த பாக்கிய கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. மேடம், எவ்வளோ பணம் நான் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. 50,000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, பாதி பணம் அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு. நான் தான் ஏற்கனவே 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் 50,000 தானே கொடுத்தீங்க அப்படின்றாங்க. மேடம், என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களா, இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க அப்படின்றாரு. இல்லை சார், நீங்கள் 50,000 தான் கொடுத்தீங்க, 5 லட்சம் கொடுத்தேன்னு மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியை ரொம்ப பொலைட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் அவர் இருந்துட்டு, என்னம்மா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கேன், நான் ஏதோ விஷயம் தெரிஞ்சவங்க தொழில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேள்விப்பட்டதை வச்சு உங்ககிட்ட வந்து பணத்தை கொடுத்தா கொடுத்த பணத்தை இல்லைன்னு வாய் கூசாமல் போய் சொல்கிறேன் அப்படின்றாரு. சார், நீங்கள் நேரில் வாங்க, நம்ம பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஆமாம், வராமையா பின்ன, வந்தால் தானே உன்னோட வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார், நீங்கள் அதிகமாக பேசாதீங்க, நேரில் வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுதாகருக்கு கால் பண்ணி, அந்த பொம்பளை 50,000 தான் கொடுத்தீங்கன்னு ஸ்ட்ராங்காக பேசுது, கோவப்படலை, என்கிட்ட பொலைட்டாக பேசி அந்த விஷயத்தை என் வாயிலேருந்தே கறக்க வச்சுடுமோன்னு பயமாக இருக்குங்க சார் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது முத்துக்குமரன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, அங்கே போயிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும். அந்த பொம்பளை சரி விடுறா எங்கேயோ போயிட்டு போகுதுன்னு வேலைக்கு போயிடுவா, அது அவளுக்கு பெரிய நஷ்டம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்ட்டு, ஏற்கனவே அனுபவம் இருக்குல்ல அப்படின்றாங்க. ஓ, அந்த 2 ரெஸ்டாரண்ட் விஷயமா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், அதுக்கு 40 லட்சம் தான் கொடுத்தேன் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஆவரேஜாக பார்க்கும்போது 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு 40 லட்சம் தானே, 20 லட்சம் தானே கணக்கு வருது அப்படின்றாங்க. சார் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்ட்டு, சரி ஓகே நான் சொன்னபடியே பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு அவர் வராரு. அங்கே வந்துட்டு என்ன மேடம் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, 5 லட்ச ரூபா கொடுத்தேன் 50,000 தான் கொடுத்தேன்னு சொல்லி வாய் கூசாமல் பேசிட்டு இருக்கீங்க நீங்கள். உங்ககிட்ட நீங்களாம் எப்படி பிஸ்னஸ் பண்ணீங்க, இவ்வளோ பெரிய ஆளாக ஆக முடிஞ்சதா, அதனால தான் வந்ததெல்லாம் அப்படியே வந்த வழி தெரியாமல் போயிருச்சு போல இருக்கு அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. சார் அதிகமாக பேசாதீங்க, நீங்கள் எங்கிட்ட 50,000 தான் கொடுத்தீங்க, அதுக்கான எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்கு அப்படின்றாங்க. என்ன எவிடன்ஸ் அப்படின்னு, தோ எங்கள் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல அப்படின்றாங்க. அவங்க உங்கள் ஆளுங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஏதாவது டிப்ஸ் அது இதுன்னு அவங்களுக்கும் கமிஷன் இருக்கும் இதில் அப்படின்றாங்க. சார் இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு, இப்போ போலீஸ் வரட்டும் உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்றாங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பாக்கியா ஏதோ சீட்டர் தான் போல இருக்கு அப்படின்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போ போலீஸ்காரங்களாம் வந்துடுறாங்க. இனியா வராங்க, செழியன்ட்டு கோபி எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரியுது அவர் 50,000 தான் கொடுத்தாங்க, 5 லட்சம்லாம் கொடுக்கல அப்படிங்கிறது. இந்த 50,000 நான் திருப்பி கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் இவங்க சொன்னது எதுவும் எனக்கு உண்மைன்னு தோணலை சார், நீங்கள் விசாரிங்க அப்படின்றாங்க. அப்போ தான் இனியா இருந்துட்டு எந்த மண்டபம் அப்படின்னு கேட்குறாங்க. சர்ச் பண்ணால் அப்படி ஒரு மண்டபமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆளுக்கு பொண்ணே கிடையாது அப்படின்னும் டீட்டெயில்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அடி அடின்னு வெளுக்கலான்னு சொல்லி போலீஸ்காரங்க கொஞ்சம் கெட்டியமாக பிடிக்கிறாங்க. அதுக்குள்ளே அவர் எஸ்கேப் ஆகி ஒரு வண்டியில் ஏறி எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. எழில் வந்து வண்டியை எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ தான் கோர்ட்டில், அதாவது கோர்ட்டோட எதிரில் சுதாகர் கிட்ட பேசுகிறத பார்க்குறாங்க. சார் நான் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன், எவ்வளோ பெரிய மோசடி, இந்த விஷயத்தில் நான் நல்லா சிக்கலில் மாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ பிரச்சனையை நான் இந்த மாதிரிலாம் சாதாரணமாக செஞ்சுருக்கேன், அது உங்களுக்காகவே நிறைய முறை பண்ணியிருக்கேன்ல, ஆனால் இப்படியெல்லாம் நான் மாட்டினதே இல்லை. அந்த பொம்பளை செம ஸ்மார்ட்டு, நான் எனக்கு என்ன நான் வரேன்னு சொன்னேன்ல அப்போவே நேரில் வாங்க பேசிக்கலான்னு என்கிட்ட சாதாரணமாக தான் பேசிச்சு, ஆனால் அப்போவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருச்சு போல இருக்கு, போலீஸ்காரங்க அங்கே வந்துட்டாங்க அப்படின்னு. நீங்கள் என் பேரை ஒன்றும் சொல்லிடல அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. சார் உங்கள் பேரை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்றாங்க. ஓகே முத்துக்குமரன் பார்த்துக்கலாம், நீங்கள் இதிலே ஸ்டாண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு லாயர் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு. எதுக்கு அவ்வளோ பிரச்சனை ஆகுமா இது அப்படின்றாங்க. நீங்கள் தலைமறைவாகுனா உங்கள் மேலே சந்தேகம் வரும், அதனால் நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க அப்படின்னு. சார் அதெல்லாம் சரியாக வராது, ஏன்னா நிறைய பேரை நான் ஏமாத்திருக்கேன், அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துப்பாங்க அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரு வேளை நான் மாட்டினா உங்கள் பேரை சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்கிறேன்ல, ரிஸ்க் இருந்தால் நான் ஏன் இதை பண்ண போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் பயத்தில் தான் வந்துட்டேன், ஆனால் உண்மையிலேயே நான் 5 லட்ச ரூபாய் அவங்க கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மண்டபமே இல்லையே அப்படின்னு. சார் நான் பேரை மாற்றி சொல்லிட்டேன் சார், இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தை காமிக்கிறாங்க. ஓ பிசிஎன்னா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் உங்களுக்கு தான் பொண்ணே இல்லைன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்கிறாங்க. சார் எனக்கு பொண்ணு இருக்குது சார் அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு. சார் எனக்கு பொண்ணு இருக்குது, தத்து பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு பொண்ணு வந்து பிறக்கல, அதனால பொண்ணு தத்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாமே வந்து முடிச்சு போட்டு பார்த்தா அவர் பொய் சொல்கிறாருன்னு தெரியுது. பட் எவிடன்ஸ் பக்காவாக வச்சிருக்காருன்றதுனால எதுவுமே பேச முடியல. இதெல்லாம் சுதாகரோட பிளான் தான். பாக்கியாவை மாட்டி விடணும்னு ஆயிடுச்சு, இறங்கிட்டோம், நம்ம மாட்டிக்க கூடாதுங்கிறதுல சுதாகர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆள் இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. சார் நாங்கள் வெளியே போனோன்னா கண்டிப்பாக அவங்க என்ன ஆளை வச்சு அடிப்பாங்க, அவங்க ஆரம்பத்திலேயே மிரட்டினாங்க, நான் பயப்படல, அதனால இப்போ பணத்தை ஏமாத்திட்டாங்க, எனக்கு அந்த பணத்தை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க சார் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அவங்கள நான் கூப்பிடுறேன் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க. இவர் இருக்காரு, பாக்கியாவோட ஃபேமிலியிலேருந்து யாருமே இங்கே வரல. போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த ஆள் பொய் சொல்கிறான், ஆனால் இந்த ஆள் பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்கார வச்சிருக்காங்க. சார் ஒன்று என்னை வெளியே விடுங்க, இல்லைனா என்ன இதில் இந்த விஷயம் அந்த கேஸ் எங்கே போயிட்டு இருக்குதுன்னா சொல்லுங்க அப்படின்றாங்க. நீங்கள் தானே அவங்கள கூட்டிகிட்டு வந்து விசாரிங்கன்னு சொன்னீங்க, நாங்களும் அவங்கள பிடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், உங்ககிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு தலைமறைவாயிட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு. அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க கடையில் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்லாம் சொல்லிட்டு யாருக்குமே தெரியல சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு போலீஸ் வந்து அவர் வாயிலேருந்து உண்மை வருமானு எதிர்பார்க்க பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவை மிரட்டிட்டு போனாங்க ஏற்கனவே சுதாகர் சந்திரிகா ரெண்டு பேருமே. அதாவது பொலைட்டாக மிரட்டினாங்கன்னு தான் சொல்லணும். எதுக்கு மியூச்சுவலாக போயிடலாம் அப்படி இப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரியே மிரட்டினாங்க. என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லைன்னு நம்ம இனியா சொல்லிட்டதுனால அது ஒரு பக்கம் பயங்கர கோவம் சுதாகருக்கு. அதனால எப்படியாவது அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை வாங்காமல் விடமாட்டா இனியா. ஸோ நான் வந்து அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்குற ஐடியாவில் இல்லை, எங்கிட்ட வந்ததை நான் திருப்பி கொடுக்கறது சரித்திரமே கிடையாது அப்படின்ற முடிவில் இருக்கார் அவர். அதனால தான் சின்ன சின்ன நஷ்டம் அவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் நினச்சாங்க. இப்போ அதில் ஒன்று தான் இது. அதே நேரத்தில் இப்போது பாக்கியா அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு அந்த ஆள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சார் ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த ஆள் வெளியே போகிறாரு. போகும்போது சுதாகர் கிட்ட தான் பேசுகிறாரு. நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ண போகிறாங்க, நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சார் நீங்கள் யூஸ் பண்ணாத நம்பர் தானே இது, இந்த நம்பருக்கு பண்ணேன் அப்படின்றாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இல்லை அவங்க தலைமறைவாயிட்டாங்க, அதனால் எங்களால் பிடிக்க முடியல, நீங்கள் எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. ஐயோ அவங்க தலைமறைவெல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படின்னு. அதானே பார்த்தேன், அவங்க கிட்ட தான் நம்ம பணமே கொடுக்கலையே, அவங்க எப்படி தலைமறைவாயிருப்பாங்க இல்லை அப்படின்றாங்க. யோ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துட்டு என்னையா பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. சார் நான் வெளியே வந்து தான் பேசிட்டு இருக்கேன், ஆனால் எப்படி அவங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க அப்படின்னு. உனக்கு என்னமா புரியல, அவங்க ஏதோ உன் மேலே டவுட் படுறாங்க, உன் மேலே சந்தேகம் இருக்கிறதுனால தான் அவங்க நீயா ஏதாவது வளருவியான்னு பார்த்துட்டு இருக்காங்க, நீ எதுவும் பேசாத, என் பேரை எதுவும் யூஸ் பண்ணிடாத, நீ போய் அமைதியாக உட்காரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் லாயர் அனுப்புகிறேன், என் பேரும் யூஸ் ஆகாமல் உன்னை ஜாமீனில் எடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அரெஸ்ட் ஆயிருக்கேனா சார் அப்படின்னு. உனக்கு இன்னும் தெரியலையாது, உன்னை போய் நான் இந்த வேலைக்கு அனுப்புனேன் பாரு அப்படின்னு சுதாகர் அடிச்சு ஃபோனை வையா அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ முத்துக்குமரன் இருந்துட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு. யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க.
என் ஃப்ரெண்டு தான் இன்ஸ்பெக்டர் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அவங்க ஃபேமிலி விஷயமா ஏதாவது தெரியுமான்னு கேட்டுட்டு இருந்தேன். அவங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு சொன்னீங்களே அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, அவங்க தலைமறைவாயிட்டாங்க உண்மைதான் அப்படின்னு உன் ஃப்ரெண்டு சொன்னா அப்படியா அப்படின்றாங்க. ஆமாம் சார் அப்படி தான் சொன்னார் அப்படின்னு. ஆனால் அவங்க நிஜமாவே தலைமறைவெல்லாம் ஆகலை அப்படின்றாங்க. நீங்கள் தானே சார் சொன்னீங்க அப்படின்ட்டு. உங்கள் வாயில் உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் நான் தலைமறைவு ஆயிட்டாங்க என் ஃப்ரெண்டு சொன்னான்னு உங்ககிட்ட போய் சொன்னேன் அப்படின்றார் அவர். ஓ போலீஸ்கிட்டேவா அப்படின்ட்டு. ஏன் போலீஸ்னா என்ன கொம்பு முளைச்சிருக்கா, நீங்கள் ஏன் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இன்னமும் வாங்கலை சரி பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சரி பண்ணிடுவோம் வாங்க உள்ள அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவரோட நம்பரை ட்ரேஸ் பண்ணியிருந்திருக்காங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இவர் கால் பண்ண அந்த நம்பர் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வேறு இருக்குது. பட் சுதாகர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நேராக சுதாகர் கிட்ட போனால் அங்கே சுதாகர் இல்லை. ஏன்னா பாக்கியா கிட்ட பேசுறதுக்காக அவங்க மெஸ்ஸுக்கு போயிருக்காங்க. இப்போது பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. அந்த ஆள் 50,000 ரூபாய் பணம் வாங்கி கொடுத்துட்டு 5 லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு போய் சொன்னால அந்த ஆள் அனுப்புனதே நான் தான். இப்போது அந்த ஆள் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கான். அவனை ஜாமீனில் எடுக்கிறதுக்கு நானே ஆள் அனுப்பியிருக்கேன். பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலும் ஆட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி தான். அவன் வெளியே வந்து உன்னோட மெஸ்ஸு பேரை எப்படியெல்லாம் டேமேஜ் பண்ணுறான்னு பார்த்துக்கோ, என்கிட்ட 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஊர் பூரா பரப்புவான். இந்த மாதிரி தண்டூரா அடிச்சோ இல்லை மைக் வச்சு சொன்னாலாதான் போலீஸ்காரங்க கிட்ட நீ சொல்ல முடியும். ஆனால் யாரோ ஒருத்தங்க 2 பேர்கிட்ட சொல்லி இந்த ஏரியா ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டா இந்த ஏரியாவில் நீ கடையை நடத்த முடியாது. என்கிட்ட பகச்சிக்கிறல்ல நீ உன் பொண்ணை விட்டு டிவோர்ஸு அதுவும் மியூச்சுவலாக பண்ணிக்கலான்னா வேண்டான்னு சொல்லி அந்த 2 ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்க பிளான் பண்ணுறீங்களா? அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் எழுதி வாங்கினா கூட இப்படி ஒரு பேர் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் எப்படி நடத்த முடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. பாக்கியா சிரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணுறாங்க, ஏதோ பேசுகிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. மறுபடியும் கால் பண்ணுறாங்க. மறுபடியும் பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன பேசின இப்போ நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ரொம்ப தூரமாக போய் பேசினேன்னா நான் கொஞ்சம் பக்கத்தில் தானே இருந்தேன்னு, ஆனால் நீ பேசுனது எதுவுமே புரியலை கேட்கல அப்படின்றாங்க பாக்கியா கிட்ட. ஆமாம் கொஞ்ச நாளாக வாங்க போங்க சம்மந்தின்னு பேசுனீங்க, இப்போ என்ன வா போன்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. ஆமாம் உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு. ஆமாம்ல நானும் உனக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ஷாக் ஆகுறாரு. உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா, நான் எங்கே செய்யணுமோ அங்கே செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. சார் இருங்க, எங்கே கிளம்பிட்டீங்க, உங்களை பார்க்கறதுக்காக 2 VIP வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. விஐபியா அப்படின்றாங்க. ஆமாம் வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வர்றாரு. ஃபர்ஸ்ட்டு வர வர நேராக சுதாகர் கண்ணத்தில் பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாரு அந்த கவுன்சிலரு. யோ என்னைய எதுக்கே அடிக்கிற, யார் யா நீ அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு. இந்த ஏரியா கவுன்சிலர் தானே, கவுன்சிலராக இருந்தால் உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, என்ன அடிக்கிற, நான் யார் தெரியுமா அப்படின்னு. யாருன்னு தெரிஞ்சதுனால தான் அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வராங்க. சிஸ்டர்கிட்டயே நீ பிரச்சனை பண்ணுறியா, பாவம் அவங்களே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கினதும் இல்லாமல் அவங்க பொண்ணு வாழ்க்கையை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கெடுத்ததும் இல்லாமல் இப்போ இப்படி ஒரு வேலையை வர பார்த்துட்டு இருக்கிறல நீ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சார் இவன் தான் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க.
எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு. ஏன் இவ்வளோ லேட்டாக நீங்கள் இந்த விஷயத்தை மூவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க கவுன்சிலரு. ஏன்னா பாக்கியா கூட இந்த விஷயத்தில் ஸ்மார்ட்டாக பண்ணலை. கவுன்சிலர் வந்து பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்த ஆளுங்களை விட்டு ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே எழில் வந்து சொன்னார் ஏற்கனவே, அந்த ஆளுக்கும் சுதாகருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, எழில் அந்த சுதாகர் சொல்லி தான் அந்த ஆள் வந்து நம்மக்கிட்ட பணம் மோசடி பண்ணியிருக்கான், இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறான் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயமா இவங்களுமே யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஃபைனலி கவுன்சிலர் தான் இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணி பாக்கியா பக்கம் எந்த தப்பும் இல்லைன்னு போலீஸ்காரங்களுக்கு புரிய வச்சு இப்போ சுதாகர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சி அது ஆதாரத்தோட நிரூபிச்சுறாங்க. கவுன்சிலர் சொன்னதுனால தான் போலீஸ்காரங்களும் கொஞ்சம் பொறுமையாக ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாக்கியா. நீ என்ன அழிக்கணும், என்னோட பிஸ்னஸ் அழிக்கணும், நான் வாங்கி வச்சிருக்கிற பேரை அழிக்கணும்னு நீ நினச்ச, ஆனால் இப்போ பாத்தியா நீயே அழிஞ்சு போயிடுற நிலைமையில இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. நான் உங்களை யாரையும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு. போலீஸ் இருக்காங்க, அவங்க முன்னாடியே மிரட்டுறீங்களா அப்படின்ட்டு. இப்போ போலீஸ்காரங்க எல்லாம் ஜீப்பில் உட்காந்துட்டு அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்ட்டு போகிறாங்க. இப்போ கான்ஸ்டபிள் வந்து கையில் லாக் போட்டுட்டு கூப்பிட பார்க்குறாங்க. அப்போது அந்த சுதாகர் இருந்துட்டு எல்லாரையும் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக இனியா வராங்க. அப்போ இனியா இருந்துட்டு, என்ன என்கிட்ட மியூச்சுவலாக போயிடலாம் அப்படின்னு சொன்னீங்க, நான் முடியாதுன்னு சொல்லவும் எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை பண்ண பார்த்தீங்க அப்படி தானே அப்படின்னு இனியா கேட்குறாங்க. இனியா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க, அதாவது சிங்கத்தோட குகைக்குள்ளே வந்து எழுப்பி விட்டுட்டாங்க, எப்படி வெளியே போக முடியும், நான் முடிச்சிடுவேன்ல எல்லாரையும் அப்படின்னு. இந்த டைலாக்லாம் நீங்கள் பேசினா செம்ம காமெடியாக இருக்கு அங்கிள், தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் சிரிக்கிறாங்க. கவுன்சிலர் இருந்துட்டு, இங்கே பாருங்க, இதுக்கு மேலே இவங்க கிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சது குடும்பத்தோட ஒரே அடியாக தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த ஆள் இப்போது பகிரங்கமாக எல்லாரும் முன்னாடி என்னை மிரட்டுறான், ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, யோ அவர் கவுன்சிலர், உன் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காத வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. சுதாகருக்கு பெரிய பேர் இருக்குது, சொத்து இருக்குது, அப்படி இப்படின்னா கூட ஒரு அரசியல்வாதி முன்னாடி அவரால் எதுவுமே பண்ண முடியல. டோட்டலாக பாக்கியா பக்கம் சப்போர்ட் இருக்கிறதுனால. ப்ளஸ் பாக்கியா வந்து எந்த தப்புமே பண்ணலை, அவங்க பக்கம் நியாயம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் பொய்யான ஆதாரங்களையும் சாட்சிகளையும் தான் உருவாக்க முடியும். பாக்கியா தப்பு பண்ணாங்க, இல்லை அந்த மாதிரி சீட் பண்ணாங்க, இது அது இதுன்னு அவங்க பிஸ்னஸாக இருக்கட்டும் அப்படி இப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் இல்லாமல் அவங்க பொண்ணு, அதாவது இனியாவுமே அதே மாதிரி தான் அவங்க வீட்டில் இருந்தாங்க. ஆகாஷ் பற்றி சொல்லலை அப்படின்னா அதுக்கான நேரம் தேவைப்படலை. ஆகாஷ் வந்து அவங்க லைஃப்பில் பாஸ்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டாம்னு நினச்சாங்களே தவிர சொல்லக்கூடாது மறைக்கணும் அப்படின்னு நினைக்கல. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ட்ரக்ஸ் விஷயத்தை மறைச்சதும் இதுவும் ஒன்று தான் அப்படின்னு அவங்க பேசி என்னமா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸ்காரங்க கிட்ட கவுன்சிலர் சொல்றாரு, அந்த அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டை இந்த ஆள் எழுதி வாங்கியிருக்கான், அதை எப்படியாவது திருப்பி எழுதி நம்ம ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டை அவங்களோட இது கையிலே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சார் இதெல்லாம் கோர்ட்டில் தான் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு. யோ எல்லாம் பேசி பண்ணுறது தான், எனக்கு தெரியாதா, எனக்கே நீ கதை சொல்லாத. அந்த பொண்ணு அந்த இனியா பாப்பா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்குதாமா. அது மூலமாக அவங்க கேட்ட அது அவங்க வாங்கின டௌரி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க சொல்லி கேட்டிருக்குதாமா. அவங்க பண்ணின டார்ச்சர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்குதா கேள்விப்பட்டேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு பாருங்கள் சிஸ்டர், இந்த விஷயத்தில் அவங்க ட்ரபுளில் மாட்டவே கூடாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து கவுன்சிலர் கிட்ட கவுன்சிலரை விட்டுட்டு அடுத்து மினிஸ்டர் கிட்ட போய் நிற்பாங்க அவங்க. என் விஷயத்துலேயே ஒரு வாட்டி நான் என் தள்ளு முள்ள ஆனால் தெரியும்ல, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்றாரு. சார் சார் தெரியும், நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் இதில் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மினிஸ்டர் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சுதாகருக்கு தெரியும் தான். பட் இப்படி அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பட் பாக்கியா வந்து இப்போது மினிஸ்டரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணவே கிடையாது. கவுன்சிலர் தான் அவங்களோட நல்ல குணத்துக்காக அவர் அவ்வளோ கெட்டவராக இருந்தவர் நல்ல விதமாக மாறி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போது இனியாவை கூட்டிகிட்டு கோபியையும் பாக்கியாவையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு லெட்டர் மாதிரி கொடுக்குறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் அரசு வக்கீல் இருப்பார், அவரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அட்ரஸும் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட பேசும்போது நீங்கள் இங்கேயே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, கோர்ட் வரைக்கும் போகலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது கஷ்டம்னாலும் கூட அந்த ரெஸ்டாரண்ட் எல்லாமே எனக்கு திருப்பி வரணும் அப்படின்னு. அது உங்களுக்கு தான் அசிங்கம், அது வாங்கி கொடுத்துட்டா உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு அது ஓகே தான் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இனியாம்மா வேண்டாம் விட்டுடலாம், டிவோர்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு. சும்மா இருங்க டாடி, உங்களுக்கு தெரியாது உங்களோட கஷ்டமா அது, மம்மி அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பாக்கியா ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா எதுக்குமா அழுவுற அப்படின்னு. ஒன்றும் இல்லை இனியா அப்படின்றாங்க. சார் இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டை அவங்க எழுதி வாங்கியிருக்காங்க. 40 lakhs something ஏதோ பணம் கொடுத்துருக்காங்க. அது வேணா கல்யாண செலவுக்கான அந்த சேவிங்ஸில் கழிச்சிக்கலாம். மற்றபடி 2 ரெஸ்டாரண்ட்டு திரும்பவும் என் அம்மாவோட பேருக்கு வரணும். என்னோட ஜுவல்ஸ்லாம் அந்த வீட்டில் இருக்குது, அதை நான் திருப்பி எடுக்கணும். இதுக்கு மட்டும் எனக்கு பண்ணிட்டா போதும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுல எனக்கும் விருப்பம் இல்லை தான், பட் அப்படி அலைஞ்சாதான் இதெல்லாம் எனக்கு திருப்பி கிடைக்கும்னா நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வந்து மினிஸ்டரோட சிபாரிசில் சொல்கிறேன், அவர் எல்லாத்தையும் சைலண்ட்டாக முடிச்சுக்க சொல்லிட்டாரு, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம். பட் உங்களுக்கு தேவையானது இது மட்டும் தானே, இது கிடைச்சா நீங்கள் இந்த விஷயத்தில் பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டீங்க தானே அப்படின்றாங்க. சார் இது என்னோட பிரச்சனை, நான் இன்வால்வ் ஆகி தான் ஆகணும் அப்படின்றாங்க. சட்டப்படி எனக்கு டிவோர்ஸ் கிடைக்க போகுது, மற்றபடி என்னோட திங்ஸ் அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் திருப்பி நான் கேட்குறேன், மற்றபடி அவங்களோட எந்த ஒரு அமௌண்ட்டோ இல்லை சொத்தோ எதுவுமே தேவையில்லை அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? சட்டப்படி நீங்கள் டிவோர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க சைடில் தப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக அவங்க ஜீவனாம்சமாக நிறைய கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், என்கிட்ட இருந்து வாங்கினதை திருப்பி கொடுத்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் எனக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் அந்த வீட்டில் இருக்குது, கோல்டு டைமண்ட்னு, அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே கண்டிப்பாக அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா சைட்லேருந்து எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நம்ம சுதாகர் ஜெயிலில் இருக்காரு. ஆனால் சந்திரிகாவும் நிதிஷும் தான் முக்கியமான குற்றவாளி. சுதாகர் பின்னாடி இருந்து பார்த்தவர் மட்டும்தான். ஆனால் சந்திரிகாவும் நிதிஷும் இன்னும் மோசமான வேலைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சுதாகர் கூட பாதியில தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிதிஷ்க்கு அப்பா உண்மையாகவே சுதாகரே கிடையாது. இதெல்லாம் வந்து இனியாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்களை எப்படி சும்மா விடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீடியா மூலமாக இந்த விஷயத்தை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்குமே கவுன்சிலர் கிட்ட பாக்கியாவுக்கே தெரியாமல் போய் சப்போர்ட் வாங்குறாரு. ஓகேம்மா நீ என்னனாலும் பண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்சி அவங்களது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தில் என்னனாலும் பண்ணலாங்கிற மாதிரி. ஸோ நியாயமாக தான் பண்ணுறாங்க. யாருக்கும் வந்து துரோகமோ இல்லை இல்லாததை சொல்லி அவங்கள பழி வாங்குறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. ஸோ நியாயப்படி எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இனியா இருந்துட்டு இனியாவோட ஃபோட்டோவே போட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த முகம் தெரியாத மாதிரி பிளர் பண்ணிவிட்டு அவங்கள பற்றியே அவங்களே நியூஸ் போட்டு இந்த விஷயத்த பெருசு பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து அவங்கள பழி வாங்குறதுக்காக தான். இப்போ நிதிஷ் அண்டு நிதிஷோட அம்மா சந்திரிகா ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க கணிச்சு தான் வச்சுருந்தாங்க, இப்படியெல்லாம் பண்ணுவா இனியா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இனியாவும் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷும் சந்திரிகாவும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை சுதாகர் சொன்ன எதையுமே. சந்திரிகா எவ்வளவோ சொன்னார், பேசாத பேசாத அப்படின்னு. நம்ம நிதிஷுமே சொல்கிற பேச்சை கேளு அப்படின்னு. ட்ரக்ஸ் எல்லாம் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருந்தா இனியா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, விட்டுட்டு போயிருக்கவே மாட்டாங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்க போய் நிதிஷோட வாழ்க்கையே போயிருச்சு. இப்போ அவங்க எல்லாருமே ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் சோகமான விஷயம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? அவங்க கிட்ட இருக்கிற பணம் இன்ஃப்ளூயன்ஸ் எதையாவது வச்சு வெளியே வந்துட போகிறாங்களா, வந்துட்டு இவங்களை பழி வாங்குறேன்னு ஏதாவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.